Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Consumption of alcohol is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு. Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நாம் இந்த சேனல் வழியாக ஜோதிடம் குறித்த தர்க்க ரீதியான தகவல்களையும் கருத்துக்களையும் பரிமாறிக்கிட்டு வரோம். பொதுவா எல்லாரும் போல இல்லாம, ராசி பலன் நட்சத்திர பலன் போல இல்லாம அடிப்படை ஜோதிட கருத்துக்கள் என்ன அப்படின்றத லாஜிக்கலாக நம்ம பேசிட்டு வரோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு how to activate a planet. ஓகேங்களா? இது ஒரு பெரிய ஒரு க ஜோதிடத்துல எந்த இடத்துக்கு போனாலும் கிரகங்களை ஆக்டிவேட் செய்வது எப்படி, கிரகங்களை தூண்டுவது எப்படி, கிரகங்களை இயங்க வைப்பது எப்படி, அதனை இயக்கம் இல்லாமையா இருக்கு தான் இருக்குது. ஆனா இவங்க அதை என்ன மீனிங்ல சொல்றாங்க அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தில் சில கிரகங்களை தூண்டி விட்டு அதை சரியா ஒர்க் பண்ண வைக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி, இது எந்த அளவு சாத்தியம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்ப இந்த மீசை வளர்வதற்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஆயில் விற்கிறாங்க. அந்த ஆயிலை கொண்டு போய் ஏதாவது ஒரு பெண்மணியினுடைய அந்த மீசை இருக்கக்கூடிய இடத்துல தடவிக்கிட்டே இருந்தோம்னா அவங்களுக்கு மீசை முளைச்சிருமா அப்படின்னா கண்டிப்பா இல்லை. பெண்களுக்கு மீசை முளைக்காது என்பது இயற்கை விதி. அதுபோல என்னென்ன கிரகங்களை யார் யாருக்கு தூண்ட முடியும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய விதி இருக்கு. யூடியூப்பை திறந்த உடனே கட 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 கடன் அடிச்சு தூக்குவாங்க. சந்திரன் ஆக்டிவேட் பண்ணா இந்த தொழில் நடக்கும், சூரியன் ஆக்டிவேட் பண்ணா இந்த விஷயம் நடக்கும், உங்களுக்கு இந்த பிரச்சனைக்கு தான் இதை ஆக்டிவேட் பண்ணுங்கன்னு சொல்லி கதகதையா கதகதையா இருப்பாங்க. அப்படிலாம் இல்லை, படிப்படியாக நம்ம இதை சரியா புரிஞ்சுக்குவோம். இப்ப ஒரு ஜாதகத்துல சூரியனை ஆக்டிவேட் பண்ணணும், இவங்க அதுக்கான முறைகள், பூஜை, புனஸ்காரம், ராசிகள் அதுன்னு எத்தனை சொன்னாலும் ஏதோ ஒரு சம்திங், ஏதோ ஒரு ரூல் சொல்றாங்க. ஆனா ஏதாச்சும் ஒரு ரூட் சொல்றாங்க, இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு வழிமுறை சொல்லும் பொழுது இப்ப சூரியனை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யாரோ ஒருத்தவங்க உங்களுடைய ஜாதகத்துல வந்து சூரியன் வீக்கா இருக்கு, ஏதோ ஒரு கால்குலேஷன் பண்ணி உங்களுக்கு சூரியனை ஆக்டிவேட் பண்ணணும், நீங்க வந்து இந்தந்த கோயிலுக்கு போங்க, இந்தந்த கல் அணிங்க, இந்தந்த ட்ரெஸ்ஸுகள் போட்டுங்க, இந்தந்த பேர் மாத்துங்க, இந்தந்த நியூமராலஜி வச்சுக்கோங்க, இந்த இப்படிலாம் சொல்றாங்க இல்லைங்களா. இந்த சூரியனை ஆக்டிவேட் பண்றதுக்கு எந்த ஜாதகம் சரியானது? இது இது ரொம்ப முக்கியம். நான் சொல்றது புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி ஒரு மீசை வளர்வதற்கான எண்ணெயை ஒரு பெண்ணுக்கு தடவினால் மீசை முளைக்காதோ, அதே போல ஒரு சிஸ்டத்தை, அதே போல ஒரு ஒரு விதிமுறைகளை சூரியனை ஆக்டிவேட் பண்ண முடியாத ஜாதகத்துல ஆக்டிவேட் பண்ணி அல்ல ஆக்டிவேட் பண்ண ட்ரை பண்ணா அது எப்படி நடக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா. அப்ப சூரியன் எந்தெந்த ஜாதகத்தில் ஆக்டிவேட் ஆகும், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அப்ப நீங்க எந்த வீடியோ வேணாலும் பாத்துங்க, யாருடைய வீடியோ வேணாலும் பாத்துங்க, அவங்க சூரியனை பத்தி கதை கதையா சொல்லியிருக்கலாம். ஆனால் அது உங்களுக்கு மேட்ச் ஆகுமான்றது முக்கியம் இல்லைங்களா. நான் இப்ப வீடியோல ஒரு படம் கொடுக்குறேன். அந்த ராசி கட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா சூரியன் மேசம், துலாம், சிம்மம் மற்றும் கும்பம் இந்த நாலு ராசியில இருக்குங்க. இந்த நாலு ராசியில யாரு ஜாதகத்துல சூரியன் இருக்கோ அவங்களுக்கு மட்டுமே இந்த சூரியன் ஆக்டிவேட் ஆகும். வேற எந்த ஜாதகத்துக்கு நீங்க என்ன சொல்லுவாங்க, கிராமங்கள்ல எண்ணெயை தேய்ச்சிக்கிட்டு உருண்டாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ ஒட்டணும்னு விதி இருக்கணும் அப்படின்னா தான் ஒட்டுன்றது போல இந்த சூரியன் ஆக்டிவேட் ஆகணும்ன்ற விதி இருக்கிறது யாருக்கு அப்படின்னா இந்த ஜாதகக்காரர்களுக்கு. ஒருவேளை ஒரு ஜாதகத்துல எடுக்கும் பொழுது இந்த நாலு ஏதாச்சும் ஒரு ராசியில சூரியன் இருந்தா மட்டும்தான் உங்களால சூரியன் அப்படின்ற ஒரு தன்மையை ஆக்டிவேட் பண்ண முடியும் உங்களுடைய லைஃப்ல. சரி, ஒருவேளை சந்திரனுக்கு என்ன ராசி அப்படியே பாருங்க, அடுத்த கட்டத்தை கொடுக்குறேன். என்னென்ன ராசி? மகரம், கடகம், விருச்சகம் மற்றும் ரிஷபம். இந்த நாலு ராசியில ஒரு ஜாதகத்துல சந்திரன் இருந்தால் மட்டுமே அவங்களுக்கு சந்திரன் ஆக்டிவேட் ஆகும். மற்றபடி நீங்க அழுது புரண்டாலும் ஆகாது, என்ன பண்ணாலும் ஆகாது. இப்ப சனி அப்படிங்கிற கிரகத்துக்கு நீங்க திருநள்ளாறு போறீங்க அப்படின்னா ஒருவேளை திருநள்ளாறு போனால் சனி ஆக்டிவேட் ஆகிறதாகவே இருக்கட்டுமே, தப்பு இல்லையே. ஆனால் இந்த ஜா இந்த கட்டத்தை பாருங்க, சனி எந்தெந்த கட்டத்துல இருக்குன்னு கவனிங்க. உங்களுக்கு என்னென்ன கட்டத்துல இருக்குது? மேசம், கடகம், சிம்மம், துலாம், மகரம், கும்பம். இந்த ஆறு ராசியில இருக்கக்கூடிய நபர்களால் மட்டுமே நீங்க ஒருவேளை சனியை தூண்டுறதா நினைச்சு செஞ்சால் கூட அவங்களுக்கு தூண்டப்படுமே தவிர மற்றவர்கள் செய்தால் என்னமே ஒண்ணுமே இருக்காது, திங் ஜீரோ அப்படின்ற மாதிரி ஆயிடும். அப்ப இப்ப பார்த்திருக்கிறது வந்து சூரியன் பார்த்தோம், சந்திரன் பார்த்தோம், சனி பார்த்தோம். ஏதோ ஒரு ஜாதகத்துல இந்த நாலு மூலையில ஏதோ ஒரு ராசியில புதன் இருந்தா புதன் ஆக்டிவேட் ஆகும். சுக்கிரன் பாருங்க, இந்த ஆறு ராசிகள் மீனம், மேசம், ரிஷபம், கன்னி, துலாம், விருச்சகம், இந்த ஆறு ராசி. செவ்வாய் பாருங்க, மேசம், ரிஷபம், கடகம், விருச்சகம், துலாம், மகரம், இந்த ஆறு ராசிகள்ல. குருவை பாருங்க, கன்னி, தனுசு, மீனம், மிதுனம், கடகம், மகரம், இந்த ஆறு ராசிகள். இப்ப இது போல இருந்தால் மட்டுமே நான் சொன்ன ராசிகள். அப்ப இந்த ராசிகள்ல இருக்கக்கூடிய அந்த கட்டங்கள் கொடுத்துருக்கிற அந்த கிரகங்கள் குறிப்பிட்ட அந்த ராசிகளில் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் மட்டுமே அந்த கிரகங்களை தூண்ட முடியும். சரி, தூண்டுறதுன்னா என்ன? How to activate planet அப்படின்ற வார்த்தையை போட்டாச்சு. ஆனா எப்படி தூண்டுவது, எதுக்கு தூண்டணும், என்ன என்னெல்லாம் செஞ்சா அந்த பிளானட் தூண்டணும்? நம்மால் தூண்ட முடியாது. அப்ப எதுக்கு அந்த வார்த்தை அப்படின்னா, ஒரு காலத்துல ஜோதிடர்கள் இதை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றப்ப அவங்க என்ன பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா, நாம் தூண்டுவதற்காக பயன்படுத்தவில்லை. உங்களுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்கும் பொழுது அந்த நடைபெறக்கூடிய சம்பவங்களே அதை தூண்டிக் கொண்டிருக்கிறது அப்படின்றதுதான் பொருள். இப்போ உதாரணமா ஒண்ணு சொல்றேன், உங்களுடைய வாழ்க்கையில நடந்த நிகழ்வுகளை அப்படி கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க. உங்களுடைய ஜாதகத்துல திரும்பவும் போடுறேன், இந்த கட்டத்தை பாருங்க. இந்த கட்டத்துல சூரியன் இந்த நாலு ராசியில இருந்தா யாராச்சும் ஒருத்தவங்க அரசு வேலைக்கு போயிருக்காங்க இல்லைங்களா? அவங்க அரசு வேலையில போய் ஜாயிண்ட் ஆகும் பொழுது உங்களுடைய குடும்பத்துல யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு பல்லு வலி வந்திருக்கும்.
தலை ஒத்த தலைவலி ஒரு மாசம் இருந்திருக்கும், பல்லுல கடு ஒரு மாதிரி கடுகடுன்னு வலிச்சிருக்கும், ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட் கூட போயிருப்பீங்க. அந்த விஷயம் இந்த அரசு வேலையை இந்த வேலையை அவர் அரசு வேலைக்கு தான் போகணுன்ற அவசியம் இல்லை, ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போனா கூட அந்த பல்லு வலி வரும். அப்ப சாதாரண எல்லாத்துக்குமே அந்த பல்லு வலி வரும். அரசு வேலைக்கு போறவங்களுக்கு நிறையவே வரும், பல்லு பிடுங்கிருப்பாங்க. அப்ப அரசு வேலைக்கு போனவங்களுடைய எல்லாத்துக்குமே பாருங்க பல்லு பிடுங்கிருப்பாங்க. ஆனா பல்லு ஏதாச்சும் சொத்தையா இருக்கும், ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட் பார்த்துருப்பாங்க. அப்ப இந்த பல்லை பிடுங்கி பல்லை ட்ரீட்மெண்ட் பார்க்கறது அந்த சூரியனை தூண்டுவது. அப்ப நீங்களா தூண்டுனீங்க, நீங்களா திட்டம் போட்டு பல்லுக்கு வலி வர வச்சீங்க, அப்ப இயற்கையாகவே தூண்டப்படுகிறது. அப்ப இந்த இடத்துல தூண்டப்படும் அப்படின்ற ஒரு வார்த்தையை கொண்டு வரும் பொழுது நம்ம அங்க புரிஞ்சுக்க கூடியது, இதெல்லாம் தூண்டப்பட்டால் இது நடக்கும். அப்ப கால்லையும் கையிலையும் நெறி கட்டி இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பிள்ளைக்கு ஏதோ கால்லையோ கையிலயோ அடிபட்டு இருக்கு, ஏதோ நிறைய விளாண்டுருக்கு, ஓடி பிள்ளை நிறைய விளாண்டு கால் அசதியானதுக்கு அப்புறமா அந்த ஒரு மாதிரி கால் இடுக்குகளில் நெறி கட்டி வலிக்குது நைட்லாம் அப்படின்னு நம்ம வீட்டுல பிள்ளைகளை நம்ம பார்த்தது இல்லையா, நம்மள அம்மா அப்பா பார்த்தது இல்லையா? அப்ப நெறி கட்டுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா வேற காரணம். அப்ப நெறி கட்டுறது எப்படியோ அது போல இது சிம்டம்ஸா இருக்கு. அப்ப ஒரு விஷயம் நடப்பதற்காக இன்னொரு சிம்டம்ஸ் வாழ்க்கையில நடக்கும் பொழுது இந்த சிம்டம்ஸ் அதை தூண்டுவது போல நம்மளுக்கு தோன்றுகிறது. அப்ப விழிப்புணர்வோட இருந்தா ஒவ்வொரு விஷயமா கவனிக்க கவனிக்க, அப்ப உங்களுடைய ஃபாரின் ட்ரிப் எல்லாம் போகும்பொழுது கவனிச்சு பாருங்க. யாரெல்லாம் இங்க சந்திரன் ஆஹ் இந்த ராசி கட்டத்தை பாருங்க, சில குறிப்பிட்ட ராசிகளில் சந்திரன் எழுதியிருக்கிறேன். இந்த குறிப்பிட்ட ராசிகளில் சந்திரன் இருக்கவங்க ஃபாரின் போகும் பொழுது, அல்லது ஐடி கம்பெனில வேலைக்கு சேரும் பொழுது, அல்லது டிரான்ஸ்போர்ட் சம்பந்தமா போகும்பொழுது, இல்லைன்னா வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும் பொழுது எல்லாம் பாருங்க, உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போகும். அப்ப இதெல்லாம் சேர்ந்து அதை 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 சிம்டம்ஸா இண்டிகேட் பண்ணலாம். அப்ப இதெல்லாம் சேர்ந்து அதை தூண்டுவதாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் உங்களால தூண்ட முடியாது, நீங்கள் செயற்கையாக தூண்ட முடியாது. செயற்கையாக பல்லு வலி எப்படி, பல்ல பிடிங்கிட்டு வேணா ஓட்டலாம், பல்லு வலி எப்படி செயற்கையா வரும்? அதுக்குள்ள நீங்க ஆணியை வச்சு குத்துனா தான் பல்லு வலி வரும். ஆணியை வச்சு குத்துனா கூட அது பல்லு வலி இல்லை, அது வந்து எகிரில் இருக்கக்கூடிய வலியை தவிர பல்லு வலிக்கணும் அப்படின்னா பல்லு வலி இயற்கையா வரணும். இயற்கையா வரும்பொழுது அது இயற்கையாக தூண்டப்படுகிறது. அப்ப ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு சிம்டம்ஸ் இருக்குங்க. நிறைய பேருக்கு இந்த கை மரத்து போயிடும், இந்த விரல், இந்த சுண்டு வர இந்த விரல்லாம் மரத்து போயிடும். அந்த டயத்துல பாத்தீங்கன்னா வீட்டுல லேண்டு வாங்கணும்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ஒத்த கை பக்கமா படுத்து தூங்கும் பொழுது இந்த கை அப்படியே மரத்து போய் அப்படியே ஒரு நாள் ஃபுல்லா அந்த ஒரு மாதிரி ஒரு மாதிரி இதா இருக்கும். அப்ப பாத்தீங்கன்னா அவங்க குடும்பத்துல லேண்டு வாங்குறத பத்தியே பேசிட்டு இருப்பாங்க. லேண்டு அதை பார்த்தோம் இதை பார்த்தோம்னு சொல்லி இப்ப லேண்டை பத்தி இவங்க குடும்பத்துல பேசிக்கிட்டே இருக்காங்கன்னா இவங்களுடைய கை தூண்டப்படுகிறது. கையை பத்தி கையில பிரச்சனை வந்துச்சுன்னா இவங்க குடும்பத்துல லேண்டு வாங்கணுன்ற விஷயம் தூண்டப்படுகிறது. அப்போ ஒன்றை ஒன்று தூண்டிக்கொண்டே இருக்கிறது. இதெல்லாம் எப்படி நடக்குது? இயற்கையாக நடக்கிறது. இங்க இருக்கக்கூடிய ஜோசியர்கள்லாம் கதை கதையா விடுவாங்க. நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன், எல்லாத்தையும் மாத்திர முடியும், நான் வந்து மந்திரத்தால் மாத்துவேன், நான் வந்து எல்லாத்தையும் ஆக்டிவேட் பண்ணுவேன்னு சொல்லுவாங்க. அவங்க வீட்டுக்காரர் என்ன பண்றாருன்னு கேளுங்க, அவங்க வீட்டுக்காரரை பிரிஞ்சு ரொம்ப வருஷம் ஆயிருக்கும் அந்த பொண்ணு. அப்ப இது மாத்துறதுக்கு இங்க மேட்டர் இல்லை. அவங்க அவங்களுடைய வாழ்க்கையவே பாதுகாக்க முடியாத போது அவர்கள் எப்படி அடுத்த வாழ்க்கையை மாற்ற முடியும்? ஒரு ஜோதிடர் என்பது கடவுள் அல்ல, அவர் ஒரு வழிகாட்டி. அவருடைய புத்திக்கு தகுந்து புத்தியினுடைய எல்லைக்குட்பட்டு அவர் வழிகாட்டுறார். அப்ப ஒரு ஜோதிடரானவன் தனது புத்தியை எவ்வளவு விசாலப்படுத்திக் கொள்கிறானோ, குறுகிய புத்தி ஜோசிய ஜோசியக்காரர்கள் அல்ல. அவங்களுக்கு ஒரு சில சிந்தனைகள், அவங்களுக்கு குடும்பத்துல பிரச்சனை, பிள்ளை பிரச்சனை, புருஷங்காரன் பிரச்சனை, பொண்டாட்டி பிரச்சனையோட இருக்கக்கூடிய ஜோதிடர்களுடைய புத்தி எப்படி, அறிவு எப்படி விசாலப்படும்? இந்த ஜோதிடர்கள் அவர்களுடைய செல்ஃப் லைஃப்ல நிறைய பிரச்சனையை வச்சுக்கிட்டு ஊருக்கெல்லாம் வந்து கிரகத்தை ஆக்டிவேட் பண்றதுக்கு ஐடியா கொடுத்துட்டே இருப்பாங்க. நீங்க அதெல்லாம் நம்பாதீங்க. உங்கள் ஜாதகத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை உங்களால் ஆக்டிவேட் பண்ண முடியாது, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அப்படியே இருந்தாலும் அதையும் உங்களால் ஆக்டிவேட் பண்ண முடியாது. அது ஆட்டோமேட்டிக்காக இயற்கையாக தானாகவே நடக்கும், தற்செயலாகவே நடக்கும், உங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. இப்ப இந்த வீடியோ பாக்குறவங்கள யாராச்சும் ஒருத்தவங்களுடைய வீடு வீட்டுல லேண்டு சம்பந்தமா பேசிக்கிட்டே இருக்கீங்கன்னு அர்த்தம். விரல்ல அடிபட்டுக்கிட்டே இருக்குது தொடர்ந்து. வீட்டுக்கு பக்கத்துல ஒரு ராமர் கோயில் இருக்கு, ஒரு டெக்ஸ்டைல் இருக்கு, உங்க வீட்டுல யாரோ எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் படிச்சவங்க யாரோ இருக்காங்க, உங்க வீட்டுல ஒரு பொம்பளை பிள்ளை சம்பந்தமான ஒரு பிரச்சனை இருக்கு. அதெல்லாம் இருந்தா தான் அந்த லேண்டு சம்பந்தமான பிரச்சனை வரும், கேள்விகள் வரும். அப்போ ஒன்று ஒன்றை தூண்டிக்கொண்டே இருக்கிறது லைஃப்ல. அப்போ உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய அமைப்புகள் இயற்கையாக தூண்டப்பட்டு கொண்டே இருக்கிறது. யாரும் யாரையும் தூண்ட வேண்டிய அவசியம் இல்லை. இயற்கையில உங்களுக்கு எண்பது வயசுல எதை தூண்டணும் அப்படின்னு இயற்கைக்கு தெரியும், சரியாக வந்து தூண்டும். அதனால வந்து ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ல ஏதோ வாழ்க்கையில ஒரு பெருசா பிரமிப்பா நடந்துரும், ஒரு மாற்றம் நடந்துரும், ஒரு ஒரு அதிசயம் நடந்துரும் சொல்லிட்டு இந்த ஜோசியக்காரங்க அவங்களை குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. யதார்த்தம் எது என்று புரிந்து கொள்ளுங்கள். ஜோதிடம் என்பது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய துறை அல்ல. உங்களது வாழ்க்கையில் ஓரளவு திருப்தியாக பயணிப்பதற்கு கையில் உள்ள வரைபடம் அவ்வளவுதான். அந்த வரைபடத்தை பார்த்து நடந்து போகலாம், வரைபடத்துல நடந்து போக முடியாது, அதை நீங்க புரிஞ்சுக்குங்க. அல்லது வரைபடத்தை மாற்றுவதால் மட்டும் உங்களுடைய வழிகளும் மாறிவிடாது, அதையும் புரிஞ்சுக்குங்க. உங்கள்கிட்ட ஒரு மேப் கொடுக்குறாங்க, உடனே நீங்க அடிச்சுட்டு ஒரு ஸ்கெட்ச் எடுத்து வேற ரூட்டு வரைஞ்சிட்டீங்கன்னா அங்கே ரூட் மாறிடுமா என்ன? அங்க இருக்க ரூட் அதே தான் இருக்கு. அப்ப ரூட் என்னவோ அதை இண்டிகேட் பண்றதா வரைபடம். வரைபடத்தில் எத்தனை மாற்றங்கள் செய்தாலும் ரூட் அப்படியே தான் இருக்கும்ன்றது போல உங்களுடைய வாழ்க்கை அப்படியே தான் இருக்கும். நீங்க ஜோசியத்தை மாத்தி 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 குழப்பிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்ப எது ஜோசியம்? வாழ்க்கை எதுவோ அது நிதர்சனத்தையும் யதார்த்தத்தையும் உண்மையையும் கூறுவதே ஜோதிடம். அதனால வந்து கிரகங்கள் ஆக்டிவேட் ஆகுமானா ஆகும். அது யாருக்காகனா சிலருக்கு மட்டுமே ஆகும். அந்த சிலருக்கும் தானாகவே ஆகும். அப்ப நம்ம எப்படி இதை தானாக கொண்டு வருவது அப்படின்னா, நல்ல சிந்தனையை வளர்த்துக் கொள்ளுங்கள், தான தர்மங்கள் செய்யுங்கள். உங்கள் ஜாதகத்தில் நான் சொன்ன அந்த கிரகங்கள் எல்லாம் பாருங்க, நான் போட்ட படங்கள் எல்லாத்தையும் பாருங்க. அந்தந்த ராசிகள்ல குறிப்பிட்ட கிரகங்கள் இருந்துச்சுன்னா அந்த கிரகங்கள் ஆக்டிவேட் ஆக போகுது உங்களுடைய லைஃப்ல அப்படின்னு அர்த்தம். இது நீங்க புரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கான ஒரு முக்கிய தகவல் இதுதான். அப்போ உங்க ஜாதகத்துல எந்த கிரகங்கள்லாம் இயற்கையாகவே ஆக்டிவேட் ஆக போகிறது, ஒருவேளை இன்னைக்கு ஆகாம இருக்கலாம், நாளைக்கு ஆயிரும். நீங்க அதுக்காக முயற்சி எடுக்க தேவையில்லை, தன்னாலேயே ஆயிரும். அப்ப நீங்க வந்து ஒரு திட்டம் போடலாம், இந்த கிரகம் தான் நம்மளுடைய லைஃப்ல ஆக்டிவேட் ஆக போகுது. அப்ப நீங்க திருப்பி போய் இந்த வீடியோல போய் பாருங்க, அந்த கட்டங்கள்ல ஏழு கிரகங்களுக்கும் சொல்லிட்டேன் என்னென்ன கட்டங்கள்ல இருந்தா என்னென்ன கிரகங்கள் அவங்களோட லைஃப்ல ஆக்டிவேட் ஆகணும். அந்த கட்டங்கள்ல உங்களுடைய ஜாதகத்துல அப்ப லக்னம் பார்க்க தேவையில்லை, இல்லை நட்சத்திரம் தேவையில்லை, பாவகம் தேவையில்லை, நவாம்சம் தேவையில்லை, தசாபுத்தி தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. வெறுமனே கட்டத்துல நான் சொன்ன குறிப்பிட்ட ராசியில குறிப்பிட்ட கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகங்கள் இயற்கையாகவே ஆக்டிவேட் ஆகிறதுக்கு தயாராக இருக்கிறது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அது அதுக்குன்னு காலம் இருக்கு. உண்மைதான் இல்லைங்களா? உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல மனைவி வருவாங்க அப்படின்னு உங்க ஜாதகத்துல இருந்துச்சுன்னா உங்களுக்கு பத்து வயசுல பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமா? அதுக்கு வெயிட் பண்ணுங்க ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு வரைக்கும். சரிதான் இல்லைங்களா? உங்களுக்கு ஒரு நல்ல பேரன் கிடைப்பான்னு உங்களுக்கு ஜாதகத்துல இருந்துச்சுன்னா உங்க பேரன் என்ன உங்களுடைய சின்ன வயசுல மூணு வயசுல விளையாட சேர்ந்தா விளையாட முடியும்? உங்களுக்கு கல்யாணம் ஆகி உங்களுக்கு பிள்ளை வரணும், அந்த பிள்ளைக்கு கல்யாணம் ஆகி அதுக்கு பிள்ளை பிறந்தா தானே உங்களுக்கு பேரன் கிடைக்கும். உங்களுடைய மூணு வயதிலேயே என்னுடைய பேரனுடன் நான் விளா விளையாட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் பரிகாரம் பண்ணீங்க, திருச்செந்தூர் போயிட்டு வந்தீங்கன்னா உடனே பார்க்கும் இல்லை இல்லைங்களா? அப்ப ஒவ்வொன்றுக்கும் காலம் வர வேண்டும். காலம் வந்தாலும் கனிய வேண்டும் இல்லையா? காலம் வந்தாலும் நீங்க மாமரத்துல போயிட்டு தேங்காய் எதிர்பார்க்க முடியாது. அப்போ உங்களுடைய மரத்தில் என்ன கனி வரப்போகிறதுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் போட்ட சாட்டை போய் பாருங்க. அந்த கிரகங்கள் அந்த குறிப்பிட்ட ராசியில் இருந்தால் அந்த கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் தூண்டுவதற்கு தயாராக இருக்கிறது. அதை காலம் வந்து தூண்டும். அதுவரை காத்திருங்கள். அதுவரை உங்களுடைய தூண்டுதல், அந்த காலத்தினுடைய தூண்டுதல் உங்களுக்கு ஓரளவு திருப்திகரமாக அமைய வேண்டும் என்றால் அந்த காலம் வந்து தூண்டும் வரை தானத்தையும் தர்மத்தையும் செய்து கொண்டே இருங்கள். தானத்தையும் தர்மத்தையும் விட உயர்ந்தது ஒரு பரிகாரம் உலகத்துல எந்த மூலையிலையும் கிடையாது. ஏழையின் சிரிப்பிலே இறைவன் எல்லாருமே சிம்பிளா சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க இல்லைங்களா? வள்ளலார் வந்து என்ன சொல்லிட்டாரு? அன்பே இறைவன், அன்பே சிவன் திருமூலர் சொல்லிட்டார். இருக்கிறதுலயே இருக்கிற அந்த சைவ சித்தாந்தங்கள்லயே மகுடம் சூட்டியது போல, எல்லாத்துக்கும் ஒரு மகுடம் வச்சது போல இருக்கக்கூடியது திருமந்திரம். திருமந்திரத்துல சொன்னது அன்பே சிவம். அப்ப அடுத்தவங்க மேல அன்பு செலுத்துங்க. ஒரு ஒரு வாட்டர் பாட்டில் இருக்கக்கூடிய தண்ணியை கீழே சிந்தணும்னா கூட பக்கத்துல இருக்க செடி மேல ஊத்தி பழகுங்க. ஏதோ ஒரு உயிர் பொழைச்சிட்டு போகுதுன்ற மாதிரி நீங்க சிந்திக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் மட்டுமே தூண்டப்படும். அதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நீங்க தான தர்மம் பண்ணிட்டதுனால மட்டும் மாறிடாது. உதாரணத்துக்கு இங்க இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் என்ன சொல்றாங்க, நீங்க உங்க ஊர் நகை கடைக்கு போங்க, இந்த கையை மேல தூக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு குபேர சிலை இருக்கும், ஒரு மீன் இருக்கும், தங்கத்திலே இருக்கிற மாதிரி ஒரு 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 கிளிட்டிங் பண்ண, அதாவது வந்து கவரிங் பண்ண ஒரு மீன் இருக்கும். இந்த மீனை கடைக்காரன் வச்சிருப்பான். அப்ப வச்சிருக்கிறதுனால உங்களுக்கு நீங்க பணக்காரன் ஆயிருவீங்கன்னு சொல்லுவீங்க. நீங்க வந்து ஒரு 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 ஐம்பதாயிரம் ரூபாய் லோன் போட்டு அந்த குபேர பொம்மை, அந்த கிளிட்டிங் பண்ண மீன் இதெல்லாத்தையும் கொண்டு போய் உங்க வீட்டுல வைங்க, நாளைக்கு நான் நகைக்கடை வச்சிட முடியுமா என்ன? அந்த பொம்மை துருப்பிடிச்சு அழுக்காயி குப்பையாயிரும், அவ்வளவுதான். நீங்க கவனிக்க மாட்டீங்க, அவ்வளவுதானே தவிர உங்களுடைய வாழ்க்கை எந்த பொம்மையும் மாற்றுவதல்ல. பொம்மையை வச்சு மாத்துவது வாழ்க்கை அல்ல, இது விளையாட்டு அல்ல. வாழ்க்கைங்கிறது வாழ்க்கைங்கிறது வாழ்க்கை, பியூரா வாழ்க்கை. அப்போ உங்களுடைய செயல்பாடுகளை மாற்ற வேண்டும். செயல்பாடுகளை மாற்ற வேண்டும் என்றால் மனோ பலத்தையும் மனோ பார்வையையும் மாற்ற வேண்டும்.
அப்ப இதெல்லாம் மாறணும்னா அது காலம் தான் வந்து மாற்றும், அது வரைக்கும் காத்திருக்கணும். அது வரைக்கும் தான தர்மத்தை செய்து கொண்டு ஒரு நல்ல சிந்தனையை வளர்த்துக்குவோம். கண்டிப்பா நம்ம எல்லாருமே இந்த வீடியோ பார்க்குற எல்லாருடைய லைஃபுமே கண்டிப்பா சக்சஸ் ஆகும். ஒருவேளை உங்கள் ஜாதகத்திலோ அல்லது ஜோதிடம் தொடர்பான ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்காக அடுத்தடுத்த வீடியோக்குள்ள நான் பதில் தரேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடர் ராஜநாடி காப்பா.
உங்களுக்கு ஜோதிடத்தை எளிதாக கற்க ஆசையா? உடனடியாக இணைந்து கொள்ளுங்கள் ராஜநாடி எளிய முறை ஜோதிட பயிற்சியில். மேலும் தகவலுக்கு ஒன்பது ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் ஆறு மூன்று ஒன்று.